வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி ஒரு திருமணமாகி 2 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, 1 வருஷம் கடந்துருச்சு, ஆனால் குழந்தை வந்து எனக்கு இன்னும் நிற்கலை அப்படின்னு சொல்லி பெரும்பாலும் பேர் சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நானே செல்ஃபாக வந்து லேபில் வந்து என்னுடைய விந்தணு பரிசோதனை பண்ணேன். பட் எனக்கு இதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, அது என்னன்னு புரியலை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதை சுலபமாக ஈஸியாக புரிகிற மாதிரி வேணும், அதை தெளிவாக வந்து ஒரு பதிவு போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. உங்களுக்காக தான் இந்த பதிவு. ரொம்ப அருமையாக, ரொம்ப ஈஸியாக, தெளிவாக, விளக்கமாக இந்த பதிவு உங்களுக்கு புரிகிற மாதிரி ரொம்ப சுலபமாக வந்து நீங்கள் இதை பார்க்கலாம். சரி, இப்போ பேசிக்காக வந்து என்னென்ன அப்படின்றத பற்றி பார்ப்போம். இப்போ பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஒரு பரீட்சையில் பாஸ் பண்ணணும், ஒரு மினிமம் மார்க் அப்படின்னு சொன்னாக்கா 35%, அதாவது 35 மார்க்குக்கு கீழே இருந்தால் ஃபெயில், 35 மார்க்குக்கு மேலே இருந்தால் பாஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்மளுடைய விந்துல வந்து உயிரணுக்கள் அப்படின்னு இருக்குது. ஒரு சொட்டுல வந்து லட்சக்கணக்கான உயிரணுக்கள் இருக்கும். ஸோ இப்போ இந்த லட்சக்கணக்கான உயிரணுக்களுக்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ எப்படி பரீட்சையில் வந்து பாஸ் பண்ணுறதுக்கு இத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு இருக்கோ, அதே மாதிரி இதுலேயும் இத்தனை பர்சன்டேஜ்னு ஒரு கணக்கு இருக்குது. இப்போ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குறைஞ்சபட்சம் 15 மில்லியனுக்கு மேலே இருக்கணும். குறைஞ்சபட்சம் 15 மில்லியனுக்கு மேலே இருக்கணும். அதுக்கு கீழே இருந்தாலே அது வந்து ஒரு ஃபெயிலியர் தான். சரி, இப்போ 15 மில்லியனுக்கு மேலே இருந்தால் போதுமா அப்படின்னா, 15 மில்லியனுக்கு மேலே இருக்கணும். இன்னும் அதில் நிறைய விஷயம் இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பட் குறைஞ்சபட்சம் 15லேருந்து 30லேருந்து 40 மில்லியன் வரை இருந்தாக்கா குழந்தைக்கு தடையில்லாமல் விரைவாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு அது ஒரு பகுதி. சரி, இப்போ வந்து இந்த 15%க்கு மேலே 40%ஆவது இருக்கணும். அதிகபட்சம் 100, 90, 80. பேசிக்காகவே ஒரு ஆணுக்கு செக் பண்ணாக்கா 60லேருந்து 80 மில்லியன் வந்து இருக்கும். குறைஞ்சபட்சம் 50 மில்லியனுக்கு மேலே இருக்கும். ரொம்ப பார்டர்னாக்கா 17, 20, 25, 30 அப்படின்னா அது இந்த 15லேருந்து 30க்குள்ளே வந்து ஒரு பார்டர். ஸோ இது வந்து புரிஞ்சுக்கோங்க. அப்போ இப்போ விந்தணு செக் பண்ணும்போது இது பேசிக்காக அவங்க கொடுப்பாங்க 25%, 35%, அதாவது 20 மில்லியன், 40 மில்லியன், 50 மில்லியன், 60 மில்லியன் அப்படின்னு ஒரு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க கவுண்டிங் அப்படின்னு. ஸோ இதுதான் அடிப்படை. இப்போ உதாரணத்துக்கு அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பெரிய ஹால், அந்த ஹாலில் வந்து ஒரு 100 பேரை வந்து உட்கார வைக்கலாம். ஒரு எமர்ஜென்சி அந்த 100 பேருமே என்ன செய்யணும்னாக்கா வேகமாக வெளியில் போகணும். ஸோ இப்போ வந்து ஒரு வழி இருக்குது. இந்த வேகமாக வெளியில் போகிறதுக்கு 100 பேருக்குமே உடல்நிலை இயல்பாக இருக்கணும். அதாவது கை, கால், மூக்கு எல்லாமே நல்லா ஆரோக்கியமாக எந்த குறைபாடும் இல்லாமல் இருந்தால் ஒரு ஆபத்து அப்படின்னா டக்குன்னு அப்படி வெளியில் தவி எல்லாருமே ஓடிடுவாங்க. இதே ஒருத்தருக்கு கண்ணு தெரியாது, கால் இல்லை, கை இல்லை, ஓட முடியாது, உடல்நிலை சரியில்லை, கழுத்து இல்லை, இந்த மாதிரி உருவமே சிதைந்து இருந்தால் அவங்களால என்ன செய்ய முடியாது, அதை வந்து தாவி ஓடி வெளியில் அடுத்த விஷயத்துக்கு போக முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நம்ம உயிரணுக்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, விந்தில் வந்து உயிரணுக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து லேபில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து மில்லியன் கணக்கில் இருக்குது. நம்ம வந்து நூற்று கணக்கிலே பேசுவோம். மில்லியன் கணக்கில் நம்ம பேசணும்னாக்கா அது குழப்பமடையும். உதாரணத்துக்கு நான் இப்போ சொன்னேன், 100 பேர் இருக்கக்கூடிய ஒரு ரூமில் வந்து 100 பேர் இருக்காங்க. 100 பேருக்குமே கை கால் உடல்நிலை எந்த குறைபாடும் இல்லைன்னா ஒரு ஆபத்துன்னா அப்படியே உடனே இப்போ ஒரு டிக்கெட் கொடுக்குறாங்க, ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க, ஒரு கவுண்டரில் ஒன்று கொடுக்குறாங்கனாக்கா நல்லா திடகாத்தமாக இருக்கிற ஆளை வந்து என்ன செய்வாங்க, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் தள்ளி விட்டுட்டு முன்னாடி வந்து நரம்பு அந்த உடல் வலிமையோட அப்படி முன்னாடி தள்ளி விட்டு அவர் போய் முன்னாடி எல்லாரையும் முட்டுக்கட்டு கொடுத்து அவர் தனியாக நின்றுப்பார். ஸோ அந்த மாதிரி இந்த உயிரணுக்களில் வந்து அந்த விந்துகளில் இருக்கக்கூடிய உயிரணுக்கள் இந்த மாதிரி டேமேஜ் இல்லாமல் இருக்கணும். நல்ல ஆரோக்கியத்தோட நல்ல ஒரு உருவம், அதாவது எந்த குறைபாடும் இல்லாமல் தலை, வால், உடம்பு, கழுத்து எந்த குறைபாடும் இல்லாமல் இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் தான் தாம்பத்தியம் பண்ணும்போது இவங்க வந்து இப்போது ஒன்றுக்கு ஒரு மாதத்தில் ஒரு 4 முறை, 5 முறை, 10 முறை வந்து தாம்பத்தியத்தில் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஓரிரு மாதத்திலே ஒரு நல்ல ரிசல்ட் கிடச்சிடும். ஏன்னா திருமணத்துக்கு அப்புறம் பெண்ணுக்கு ஒரு சில உடல் மாற்றங்கள் ஏற்படும், ஆணுக்கு ஒரு சில உடல் மாற்றங்கள் ஏற்படும். ஸோ அது வந்து ஒரு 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 3 மாத காலம் வந்து இயல்பாகவே கொஞ்சம் முன்ன பின்ன மாற்றம் இருந்து அதுக்குள்ளேயே வந்து கன்சீவ் ஆயிடுவாங்க. பட் இப்போ வந்து 2 வருஷம் ஆகுது, 3 வருஷம் ஆகி ஆனாலும் கன்சீவ் ஆகலை அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து உற்பத்தி ஆகி போகுது. இது வந்து செல்ஸ், அதாவது ஒவ்வொரு வகையான செல். இப்போ வந்து ஒரு சொட்டில் லட்சக்கணக்கான செல்ஸ் இருக்குது. அந்த லட்சக்கணக்கான செல்ஸும் ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியம் இல்லாமல், கை இல்லாமல், கால் இல்லாமல், தலை இல்லாமல், வால் சரியில்லாமல், உடம்பு சரியில்லாமல், இந்த மாதிரி நிறைய டெட் செல்ஸு, டேமேஜ் செல்ஸு, இந்த மாதிரி நிறைய செல்ஸ் இருக்கும். அப்போ வரும்போதே வந்து வலு இல்லாமல் இறந்து வரக்கூடிய செல்ஸ் இருக்கும், ஊர்ந்து போகக்கூடிய தன்மை இல்லாத செல்ஸ் இருக்கும். ஸோ இது ஒரு பகுதி. இப்போ பெண்ணுடைய அந்த கர்ப்பப்பைக்குள்ளே போகக்கூடிய அந்த உயிரணுக்கள் வந்து தவழ்ந்து போகணும். ஒரு குறிப்பிட்ட நாள் ஆகும். இங்கேருந்து ஒரு டியூப் இருக்கும், 2 பக்கம் டியூப் இருந்து அந்த கருமுட்டைக்கு போய் சேர்றதுக்கு இங்கேருந்து அப்படியே தவழ்ந்து இவ்வளோ தூரம் போகணும். ஸோ இப்போ இவ்வளோ தூரம் தவழ்ந்து போகணும். இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு 10 நாள் உடம்புல வந்து சத்து வேணும் அப்படின்னா அந்த அளவுக்கு தொடர்ந்து அவர் நல்லா ஆரோக்கியமாக உண்டு இருந்தால் தான் அவனால் ஒரு 10 மணி நேரம் வந்து வேலை செய்ய முடியும் இல்லையா? அந்த மாதிரி இப்போ நம்மளுடைய உடம்புலேருந்து வரக்கூடிய ப்ரொடியூஸ் ஆகி வரக்கூடிய இந்த உயிரணுக்கள் வந்து என்ன செய்யணும்னாக்கா அந்த டியூப்பில் வந்து தங்கி மெதுவாக ஊர்ந்து உள்ளே போய் என்ன செய்யணும், அவங்க போய் வந்து போட்டி போட்டு நான் நீ, நான் பெரியாள் நீ பெரியாள்னு சொல்லி உள்ளே போய் கரு தரிக்கிறதுக்கு தேவையான செல்ஸை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு தேவையான விஷயத்த பண்ணணும். இப்போ இது என்ன செய்யணும்னா பாதி டேமேஜ்டு, அதாவது கை இல்லாமல், தலை இல்லாமல், தலை சரி இல்லாமல், இந்த மாதிரி உடல்நிலை முழு உடல்நிலை இல்லாமல் மந்தமான நிலை இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து பாதியாக அங்கேயே அங்கேயே செத்து போயிடும், பாதியை வந்து கழிவுல வெளியில் வந்துடும், இந்த மாதிரி நிறைய விஷயம் போயிடும். நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறது தவழ்ந்து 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 உள்ளே போகும். இப்போ எப்படி ஒரு மீன் வந்து அந்த மீன் தொட்டியிலேருந்தோ இல்லை ஆற்றங்கரையிலேருந்து வெளியில் வந்து விழுந்துருச்சுன்னா நீர் இருந்தால் நல்லா வலுவான மீன்னா தவி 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 நீரை பக்கத்தில் அப்படியே ஊர்ந்தாவது போய் உள்ள உயிர் பழைக்குதோ அதே மாதிரி தான் மனிதனுக்கு ஒரு ஆணுக்கு பெண்ணுடைய கருக்குள்ளே போகிறதுக்கு இந்த உயிரணுக்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்கிறது தான் மொட்டிலிட்டி. இந்த மாதிரி நிறைய விஷயம் ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க. அப்போ அந்த ஆரோக்கியமாக இருக்கா, உடல் எந்த டேமேஜ் இல்லாமல் இருக்கா அப்படின்றத பார்க்கணும். இப்போ நான் ஏற்கனவே முதல்ல ஒரு விஷயம் சொன்னேன், உயிரணுக்களில் இத்தனை சதவீதத்துக்கு மேலே இருந்தால் ஆரோக்கியம். இப்போ உடல் எந்த உபாதைகளும் இல்லாமல், அதாவது ஒரு செல் வந்து எந்த டேமேஜும் ஆகாமல், அந்த இமேஜ் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் இப்போ பார்க்கலாம். இந்த இமேஜை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். தலைப்பகுதி எந்த டேமேஜும் இருக்கக்கூடாது, கழுத்து பகுதி, உடல் பகுதி, வால் பகுதி, இந்த மாதிரி நிறைய இருக்குது. நம்ம உற்பத்தியாகி வரக்கூடிய ஒரு ஒரு உயிரணுக்களுக்கும் இரட்டை தலை, இரட்டை வால், தலை இல்லாமல், கழுத்து இல்லாமல், தலை டேமேஜ் ஆன மாதிரி, உடல் டேமேஜ் ஆன மாதிரி இருக்கக்கூடியது எல்லாமே வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கருதரிக்காது. அப்படியே கருத்தரிச்சாலும் அது வந்து முழுமை இல்லாமல் நிறைய குறைபாடுகளோட கலைஞ்சு போயிடும். அப்போ இந்த விஷயங்கள் இப்போ நீங்கள் இந்த பார்க்கக்கூடிய இந்த இமேஜில் பார்க்கக்கூடிய விஷயந்தான் வந்து ஒரு முழுமையான ஒரு ஆண் அப்படின்றவருக்கு நல்ல உடல், நல்ல உணவோடு இருக்கக்கூடிய, நல்ல உணவு எடுத்து சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண் மகனுக்கு விந்து உற்பத்தி ஆரோக்கியமாக வந்து அந்த குழந்தை அறிவாகவும் தெளிவாகவும் குறையற்று நல்லா வந்து ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்வாங்க. இதே நான் வந்து ஹான்ஸ் போடுவேன், ட்ரிங்க்ஸ் பண்ணுவேன், ஸ்மோக் பண்ணுவேன், அடிக்கடி வந்து ஏதாச்சும் ஜங்க் ஃபுட் சாப்பிடுவேன், நான் வந்து அதாவது போதை வஸ்துக்கள் வந்து இல்லைன்னா என்னால் வந்து வேலை பார்க்க முடியாது, இதெல்லாம் நான் சாப்பிட்டா தான் எனக்கு வீரமாக தெரியுது, இதெல்லாம் சாப்பிட்டா தான் எனக்கு வந்து என்னை வந்து 4 பேர் மதிக்கிறாங்க அப்படின்னாக்கா உங்கள் உயிர்லேருந்து உற்பத்தி ஆகக்கூடிய உயிர் அணுக்கள் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த அணுக்கள் வந்து முழுமை இல்லாமல் அப்படியே பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் சில தொந்தரவுகள் இருக்கும். குழந்தை தாமதமாக பிறக்கிறது மட்டும் இல்லாமல் அறிவு மழுங்கி மந்தமான நிலையில் இல்லை வந்து ஏதாச்சும் ஒரு குறைபாட்டோடு பிறக்கிறதுக்கு இந்த மாதிரி பல விஷயம் இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து உங்களுக்கு இது வந்து நிறைய பார்ட் இருக்குது. இது வந்து சொல்லணும்னாக்க நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு இப்போ பொதுப்படையாக வந்து 15 மில்லியனுக்கு மேலே இருக்கணும். இது இயல்பான ஒரு விஷயம். ஆரோக்கியமாக இருக்கணும், எந்த நோய் நொடி இல்லாமல், அதாவது எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் முழு உடல் அமைப்போடு இருக்கக்கூடிய ஒரு விந்து ஆனது நல்லா ஊர்ந்து போய் உள்ளே போய் கர்ப்பம் தரிக்கிறதுக்கு தேவையான விஷயத்தை அது செய்யும். அப்போ அது ஆரோக்கியமாக இருக்கணும். 2 நாள் ஆனாலும் அதில் இருக்கக்கூடிய அந்த அந்த உயிரணுக்கள் வந்து இறந்து போகாமல் தவழ்ந்து உள்ளே போய் ஆரோக்கியமாக எஸ்டாப்ளிஷ் ஆகக்கூடியதான் குழந்தை. ஸோ இப்போ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதனுடைய அடுத்த பகுதி நம்ம பார்க்கலாம். வணக்கம்.